நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கொலை வெறியில் மக்கள் காரி துப்பாத குறைதான் விஜயின் பரப்புரை. கூட்டம் வந்ததா? செம கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தினால விஜய்க்கு ஏதாவது பயனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கூட்டத்தினால விஜய்க்கு ஒரு பயன் இருக்குது. ஆனா அத்தனையும் ஓட்டா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த கால வரலாறுகளை வச்சு வந்திருக்கின்ற கூட்டத்தை நம்ம கணக்கு போட்டோம்னா விஜய்க்கு ஒரு ஓட்டு கூட விழாது. ஏன்னா அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை பார்த்து விட வேண்டும், செல்ஃபி எடுத்து விட வேண்டும், வீட்டுக்கு போய்விட வேண்டும். நானும் விஜயை பார்த்தேன், நானும் செல்ஃபி எடுத்தேன். நீங்கள்லாம் சினிமாவில் தானே பார்த்தீங்க, நான் நேரடியாக பார்த்தேன். இதை சொல்றதுக்காக மட்டும்தான் அந்த திருச்சியில் அவ்வளோ கூட்டமானது கூடுச்சு. மற்றபடி விஜயனுடைய கொள்கை என்ன, விஜய் அவர்கள் திருச்சியில் என்ன பேசினாரு, விஜய் வைத்த குற்றச்சாட்டை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாதான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு அடைந்து ஆளுகின்ற அரசு வேண்டாம், விஜய் வந்தா நல்லது செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட வருவாங்க. வந்திருக்கிறவனே ஓட்டு போட மாட்டான். ஆனா அவனா விஜய் பேசுறத கேட்டு கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து மக்களையும் ஓட்டு போட வைக்க போறான். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல பிரச்சாரத்துக்கு வருவாரு, பெரும் கூட்டத்தை கூட்டி காட்டுவாங்க. ஆனா அது மட்டும்தான் அதிமுக நிர்வாகிகள் செய்வாங்கன்னு பாக்குறீங்களா? கிடையாது. இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து போனதுக்கு பிறகு அவர் என்ன பேசினாரோ அதை அப்படியே கொண்டு போய் ஒவ்வொரு தெருவா, ஒவ்வொரு ஊரா, ஒவ்வொரு நகரமா, ஒவ்வொரு மாநகரமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறை கண்டித்து அந்த ஊர்ல அதிமுக காரன் போராட்டம் நடத்துவான். அந்த போராட்டம் டிவியில வருதோ இல்லையோ சமூக வலைதளத்துல போடுவான். மொத்தத்துல தெருவுல பிரச்சனை இருந்தாலும் சரி, ஊர்ல பிரச்சனை இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு போன பிறகு அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் களத்துல இறங்கி போராடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுறதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்படி எடப்பாடி பழனிசாமி வரும்போதும் சரி, வந்த பிறகும் சரி, எப்போதும் மக்களை அதிமுக பக்கமே திருப்பி வச்சுப்பாங்க. அப்பதான் அதிமுக ஞாபகத்து இருக்கும் ஓட்டு போடுகின்ற பொழுது. அந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் விஜயை பார்க்க வந்தவங்க இது வரைக்கும் உங்க ஊர்ல செஞ்சிருக்காங்களா? விஜய் மாநாடு போடுறாரு, பெரும் கூட்டம். விஜய் பிரச்சாரத்துக்கு வருகின்றார், பெரும் கூட்டம். ஆனா திருச்சியில வந்த கூட்டம் அரியலூர்ல வந்ததா? அங்கதான் கேள்விக்குறி. அது மட்டும் கிடையாது, விஜய்க்கு இவ்வளவு கூட்டத்தை விஜயனுடைய நடிச்ச நடிப்பு தான் சேர்த்து கொடுத்தது ஒண்ணு. ரெண்டாவது, இருபத்தி நான்கு மணி நேரம் ஊடகம் விஜய் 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 அப்படின்னு சொன்னதுனால அந்த கூட்டமானது விஜயை பார்க்க வந்துச்சு. ரோட்ல அவன் வீட்டு வேலைக்கு போறவன், ஆபீஸ் வேலைக்கு போறவன் எல்லாருமே காரையும் பைக்கையும் நிறுத்திட்டு விஜயை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இந்த பைக்ல போறவன், கார்ல போறவன் அத்தனை பேரும் விஜய்க்கு நான் ஓட்டா போட போறான்? நிச்சயமா எவனும் விஜய்க்கு ஓட்டு போட போறது இல்ல.
சினிமாவில் பார்த்தோமே, நேரடியாக எப்படி இருக்கார். அதை தான் அங்கே வந்து ஆணும் பெண்ணும் குழந்தையும் குட்டியும் விஜயை பார்க்க கூடின கூட்டம். ரோட்டில் போனவன் நின்று பார்த்துட்டு போனான். ஆனால் யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட போய் விஜயனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன என்று யாருக்குமே தெரியாது, விஜயுடைய நிர்வாகிகளுக்கே தெரியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிகேவுக்கு வந்து கூடின கூட்டமானது ஓட்டாக மாறாது. திமுக இருக்கிறவங்களே வந்து இந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. ஆனாலும் அப்பாவு தெரியுமா, சபாநாயகர் அவரே சொல்றாரு, வடிவேலுக்கு வந்த கூட்டத்தை விட இது ஒன்றும் பெரிய கூட்டம் அல்ல. அதே மாதிரி விஜயகாந்துக்கு வந்த கூட்டத்தை விட இது ஒன்றும் பெரிய கூட்டம் அல்ல. ஏம்பா சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டத்தை விடவா இது ஒரு பெரிய கூட்டம்? அப்படி ஒரு கூட்டமெல்லாம் கிடையாது. அதனால இன்றைய காலகட்டத்தில் விஜய் எப்படி இருப்பார் என்பதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் காலகட்டமோ இல்லை ஜெயலலிதா காலகட்டமோ இது கிடையாது. திரையில பேசுனது தரையிலையும் அப்படியே தான் ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்பின காலகட்டம்லாம் போயாச்சு. திரையில பேசுறது வேற, தரையில பேசுறது வேற அப்படின்ற எண்ணம் எல்லா மக்களுக்கும் வந்தாச்சு. ஒருவேளை திரையில பார்த்து விஜய ஹீரோவை நினைச்சு நிஜ வாழ்க்கையிலும் அப்படிதான் இருப்பார் என்று சொல்லிட்டு இந்த பதின் பருவ மாணவர்களும் பதின் பருவ இளைஞர்களும் இருக்காங்க தெரியுமா, அவங்க வேண்டுமானால் விஜய ரட்சிக்கு வந்த கடவுள் நினைக்கலாம். ஆனா இருபத்தைந்து வயதை கடந்தவன் எவனா இருந்தாலும் சரி, சினிமா வேற அரசியல் வேற என்பதை புரிந்து கொள்வான். அதனால வந்திருக்கின்ற கூட்டமானது ஓட்டா மாற வாய்ப்பே இல்லை. ஆனா இவ்வளோ கூட்டம் கூடியும் விஜய்க்கு ஓட்டா மாறாது என்று சொல்லும்போது இந்த கூட்டத்தினால விஜய்க்கு ஒரு லாபம்னு எப்பா என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. சிம்பிளுங்க, ஊடகம் தாங்க அதை கட்டமைக்குது. மற்றபடி விஜய்க்கு கூட அந்த ஆசை இருந்திருக்காதுங்க. என்ன தெரியுமா, இன்னைக்கு பெரும் கூட்டம் கூடிடுச்சான் விஜய்க்கு, அதனால அதிமுக போலாமா இல்லை திமுக போலாமா என்று சில கட்சிகள் இந்த பக்கமும் போகாம அந்த பக்கமும் போகாம ஊசலாடி கொண்டு இருக்கின்றாங்க தெரியுமா. கூட்டணி எது என்று முடிவு செய்யாம அவங்க விஜய் பக்கம் போவாங்க. ஏன்னா இவ்வளோ கூட்டம் வந்திருக்குதே, இந்த கூட்டத்தை கண்டு அப்படியே மிரண்டு போயிருப்பாங்களே. அதனால இந்த தேமுதிக அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் விஜயா கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க, தேமுதிக காரங்களுக்கு விஜயகாந்துக்கு வந்த கூட்டமானது தெரியாதா? அந்த கூட்டம் விஜயகாந்துக்கு எந்த அளவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா? அதுலயும் தேமுதிக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று பேட்டி அளிச்சாங்க. அந்த பேட்டியில் அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? கேப்டன் எவ்வளவு பண்பா நடந்துகிட்டார், எவ்வளவு அன்பா நடந்துகிட்டார், அரசியலுக்கு வர்றதுக்கு முன்பாகவே எவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு, எத்தனை பேருக்கு சோறு போட்டாரு, எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு கட்டிலும் மருத்துவ கருவிகளை வாங்கி கொடுத்தாரு, எவ்வளவு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, எத்தனை ஏழை பாழைகளுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தாரு, ரிக்ஷா வாங்கி கொடுத்தாரு, விவசாயிகளுக்கு கருவி வாங்கி கொடுத்தாரு, வீடு கட்டி கொடுத்தாரு. அரசியலுக்கு வரதுக்கு முன்பாக இவ்வளவு செஞ்சாரு.
அதே மாதிரி தொண்டர்களை ஒவ்வொருத்தரையும் அரசியலுக்கு வரதுக்கு முன்பாக அரசியல் மையப்படுத்தினாரு. ஒவ்வொரு கிளையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும், வறுமை ஒழிப்பு தினம் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு பிறந்த நாளையும் சிறப்பாக வறுமை ஒழிப்பதற்காக நலத்திட்ட உதவிகள் வழங்கினாரு. இவ்வளவும் செஞ்ச கேப்டனுக்கு இந்த தமிழக மக்கள் ஆதரவு கொடுத்தாங்களா? ஆதரவு கொடுக்கல. வேடிக்கை மட்டும்தானே வந்து பார்த்தாங்க. அதனால விஜய் அவர்களும் வந்து இப்போ விஜயகாந்த் வழியை தான் கடைபிடிக்கிறார். ஆனால் விஜயகாந்துக்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆதரவு இல்லைன்னு போது விஜய்க்கு மட்டும் என்ன பெருசா ஆதரவு வந்து போறாங்க அப்படின்னு வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசுறாங்க. அதுலயும் அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்டவர் நம்ம ஓபிஎஸ். வந்திருக்கின்ற கூட்டத்தை எப்பயோ மோப்பம் அடிச்சிருப்பார். டிடிவி தினகரன் சொல்லவே தேவையில்லை, ஜெயலலிதா கூடவே இருந்தாங்க. இந்த கூட்டத்தினுடைய தன்மை எத்தகையது என்பதை பற்றி டிடிவி தினகரன் மோப்பமே பிடிச்சிட்டு இருப்பார். அதனால இங்க வந்திருக்கின்ற கூட்டத்தை டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பா இதெல்லாம் ஓட்டா விழும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு அவங்க பின்னாடி போவாங்க அப்படின்னு நினைச்சோம்னா அது நமக்கு தான் அரசியல் தெரியல, அவங்களுக்கு நல்ல அரசியல் தெரியும். அதனால இந்த கூட்டத்தை பார்த்த உடனே ஓடி போய் கூட்டணியில சேர்ந்துக்க மாட்டாங்க. அதுலயும் இந்த ஊடகம் இருக்குது பாருங்க. இந்த விஜய் அவர்கள் எவ்வளவுதான் அள்ளி கொடுத்தாரோ தெரியல, இந்த திமுக என்னதான் கொடுத்ததுன்னு தெரியல. பத்தியா ஜெயலலிதா மாதிரியே விஜய் பேசியிருக்கின்றார். சொன்னீங்களே செஞ்சீங்களா? ஜெயலலிதா தான் கேட்பாங்க. ஜெயலலிதா பாணி கையில் எடுத்துட்டார். அதே மாதிரி திருச்சியில புரட்சி தலைவர் முதல் முதலாக மாநாடு போட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அண்ணா அவர்கள் வந்து தேர்தலில் நிக்கலாமா நிக்க கூடாதா என்று சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலயோ ஐம்பத்தி எட்டுலயோ வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் கூட்டம் போட்டு கருத்து கேட்டார். அதனால திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருப்புமுனை நிகழ்ந்தது. ஆனால் நாம திருச்சியிலிருந்தே தொடங்குகின்றோம். எப்படி வெற்றிக்காக குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு மன்னர்கள் போவாங்களோ அது மாதிரி நம்ம போயிருக்கோம் அப்படின்னு விஜய் பேசினது. எம்ஜிஆரை கையில் எடுத்துட்டாரு, ஜெயலலிதாவை கையில் எடுத்துட்டாரு, ஒரு பக்கம் அண்ணாவை கையில் எடுத்துட்டாரு. மொத்த அதிமுக ஓட்டையும் விஜய் வந்து அள்ள போறாரு. இப்போ விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்பதை களத்துல நிரூபிச்சிருக்கிறாரு. கடைசியில அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ளிட்டாரு அப்படின்னு அதிமுகவையும் பாஜக கூட்டணியும் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி தான் ஊடகம் பேசிட்டே இருக்குது. அட ஏன்டா அதிமுக பாஜக கூட்டணி போக போறீங்க, விஜய்க்கு போங்கடா, என்னமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு பாத்தீங்களா. கொள்கை தலைவர் என்று சொல்லிட்டு யார் யாரையோ பேசியிருந்தார். ஆனா யாரை பேசினா ஓட்டு விழுன்னு நினைச்சாரோ விஜய், அவங்களை இப்ப கையில் எடுத்துட்டாரு. எம்ஜிஆர் பேசினா தான் ஓட்டு விழும், அதே மாதிரி ஜெயலலிதா பேசினா தான் ஓட்டு விழும், கையில் எடுத்துட்டாரு. விஜய்க்கு இனிமே ஓட்டு விழுண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்டா அதிமுக பாஜக கூட்டணி போக போறீங்க, விஜய் கூட போங்கடா அப்படின்னு ஊடகமானது ஒத்து ஊதுது. ஆனால் விஜய்க்கு வந்திருக்கின்ற கூட்டம் பொறுத்த வரைக்கும் மக்களை கொலை வெறிக்கிட்டு சென்றிருக்குது. ஏன்னா எவங்கிட்டையும் கட்டுப்பாடு கிடையாது, யாரை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது, விஜய் பற்றியும் கவலை கிடையாது. அந்த ரோட்ல அவசர ஆத்திரத்துக்கு போறான் பாருங்க, மருத்துவமனைக்கு போறான் பாருங்க, எவனை பத்தியுமே கவலை கிடையாது. ரெண்டு வழியும் அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. விஜய் மீது நல்ல எண்ணம் கொண்டவர்கள் கூட இனிமே விஜய் ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரோட்டை மறித்ததுனால, போற போக்குவரத்தை மொத்தமா முடக்கினதுனால, நல்ல காரியமோ கெட்ட காரியமோ எந்த காரியத்துக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால விஜய் மீது கொலை வெறியை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கூட்டம் நடந்து கொண்டதெல்லாம் பார்க்கும்போது காரி துப்பணுன்ற எண்ணம் மட்டும்தான் வந்திருக்குமே கண்டி பொதுமக்களுக்கு, இல்ல நடுநிலையா இருக்கிறவனுக்கு, குடும்பத்தை கஷ்ட தெரிஞ்சவனுக்கு வேற எந்த எண்ணம் வந்திருக்காது. இவனெல்லாம் வச்சுக்கின்னு இந்த விஜய் அவர்கள் அரசியல் செஞ்சு எப்படா ஆட்சி பிடிக்க போறான்? எவனுக்குமே முதிர்ச்சி இல்லையாடா, எவனுக்குமே பக்குவம் இல்லையடா. ஏன்னா இந்த விஜய் அவர்களை பார்ப்பதற்காக நிறைய தொண்டர்கள் வந்திருக்காங்க. அந்த தொண்டர்களே வெயில்ல நீண்ட நேரம் இருந்ததுனால மயங்கி வீழ்ந்து போயிட்டான். அவனை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி போனோம் அப்படின்னா கூட வழி விட மாட்டான். ஸோ இப்போ பொதுமக்களுக்கு என்ன எண்ணம் தோன்றும்? டேய், இந்த விஜய் அரசியலுக்கு வந்து என்னடா பண்ண போறான், முதல்ல இவனா கூட இருக்கிறவனுக்கெல்லாம் அரசியலை சொல்லி கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு பிரச்சார கூட்டங்களை விஜய் போடுறதுக்கு அரசாங்கம் ஒத்துக்கவே கூடாது. ஏன்னா விஜய்க்கு கூட பிரச்சாரம் பண்ண தெரியல, அதே மாதிரி எந்தெந்த இடத்தை தேர்ந்தெடுத்து பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்று விஜய்க்கு கூட தெரியல. இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவரும் நூத்தி அறுபது தொகுதிக்கு மேலாக கடந்து விட்டாரு. ஐம்பத்தி ரெண்டாவது நாள் இன்னைக்கு பிரச்சாரம் நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஒரு மாவட்டத்தை நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆறா பிரிச்சுக்கிறார். என்ன பிரிச்சுக்கிறாரு? ஆறா பிரிச்சுக்கிறாரு. அப்படி ஒரு மாவட்டத்தை ஆறா பிரிச்சுக்கிட்டு வருகின்ற கூட்டத்தை ஆறு இடத்துல சந்திக்கின்றார். அப்போ போக்குவரத்து நெரிசலும் ஏற்படவில்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல இது வரைக்கும் பிரச்சனைன்னு வந்தது திமுக காரன் ஆம்புலன்ஸை விட்டது தவிர எடப்பாடி பழனிசாமியாலோ அங்க கூட்டம் சேர்ந்த நெருக்கடியினாலேயோ யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரி திருச்சியை மையப்படுத்துகின்றீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் எத்தனை தொகுதி இருக்குதோ அத்தனை தொகுதிக்கும் ஒவ்வொரு கூட்டத்தை நம்ம விஜய் அவர்கள் போட்டிருந்தாருன்னா இவ்வளவு கூட்டம் வந்திருக்காது, அது பிரச்சனையும் ஏற்படுத்தி இருக்காது. அதனாலதான் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வரைக்கும் வந்து சேர்வதற்கு விஜய்க்கு நான்கு மணி நேரம் ஆச்சு. விஜய் அவர்கள் நான்கு மணி நேரம் வரலாம், இல்லை நாற்பது மணி நேரம் வரலாம். இந்த பிரச்சாரத்தை விட்டா விஜய்க்கு வேலையே இல்லை. ஆனா விஜய் போற வழியில வாழ்க்கை பயணத்துக்காக ஓடுறானே அவனெல்லாம் என்ன பண்றது? அவனுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும்? குழந்தைக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு, ஒரு கடைக்கு போய் வாங்கணும். ஆனா அங்க கூடியிருக்கின்ற கூட்டத்தை விலக்கி கொண்டு போய் கடையில பாட்டில் வாங்க முடியாது, தண்ணி பாட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியுமா? அதனால பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தை ஒருங்கிணைக்கும் விஜய்க்கு தெரியல, அதை தாண்டி தொண்டர்களையும் அரசியல் மையப்படுத்தவும் தெரியல. மொத்தம் காக்கா கூட்டம் மாதிரி வந்து விஜய் அவர்கள் பேசுகின்ற தருணத்துல அந்த மைக்கில் என்ன பேசினார்னு கூட நமக்கு கேட்கல. ஏன்னா ஒரு மைக்கு நல்லா ஒர்க் பண்ணுச்சு, ரெண்டாவது மைக் கொடுத்தாங்க, அது சுத்தமா வேலைக்கே ஆகல. அவர் என்ன பேசினாருன்றே தெரியல. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, செஞ்சீங்களா?
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்ட பிறகு அந்த பயனாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேவலப்படுத்துனீங்க. பஸ்ஸை இலவசமாக கொடுத்துட்டு ஓசி பஸ் நீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அம்மா என்று சொல்லிட்டு அமைச்சர் பேசின விஷயமா இருந்தாலும், அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவனுடைய மருத்துவமனையில் கிட்னி திருடுற விஷயம் எல்லாவற்றையும் விஜய் அவர்கள் எடுத்து பேசினார். முதலமைச்சர் அவர்களே, கூடியிருக்கின்ற கூட்டம் எழுப்புகின்ற குரலானது உன் காதில் விழுந்ததா அப்படின்லாம் கேட்டார். ஓகே தான். ஆனா அவருடைய பேச்சானது முழுமையாக வந்து கேட்கல. அவருடைய பிரச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் புதுமையானது கிடையாது, எதிர்கட்சிகள் வைக்காத குற்றச்சாட்டும் கிடையாது. அதனால பெருசா அரசியல் களத்துல விஜய் அவர்கள் பேசி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனா வந்திருக்கின்ற கூட்டத்தை முதல்ல அரசியல் மையப்படுத்தணும். அப்படி அரசியல் மையப்படுத்தி இப்ப சீமான் கூட தான் வந்து கூட்டம் போடுறாரு, எடப்பாடி கூட தான் கூட்டம் போடுறாரு, முதலமைச்சர் கூட தான் ரோட் ஷோ பண்றாரு. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனை எங்கேயா இருக்குதா? கார்ல ஏறுறான், அடுத்து வாகனத்தின் மீது ஏறுறான், அடுத்தவனை கீழே வச்சு தள்ளுறான், மரத்து மேலே ஏறுறான், களையை உடைச்சி கீழே போடுறான், கல்லை தடிக்கிறான், விசில் அடிக்கிறான். ஏன்னான்னா விஜய் அவர்களுடைய கவனத்தை நான் ஈர்க்கிறேன் அப்படிங்கிறான். விஜய் அவர்களை பேசி கொண்டிருக்கின்ற போது நாலு வார்த்தை என்ன பேசாரு கேட்கலாம், காது கொடுத்து பார்க்கும்போது டிவி கே டிவி கே டிவி கேன்னு கத்துறான். விஜய் விஜய்ன்றான், தளபதி தளபதின்றான். ஏண்டா உங்களுக்கு விஜய் மீது வந்து பாத்தீங்கன்னா ஆர்வமும் அன்பும் பாசமும் இருக்கலாம், ஆனா மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல வராரு விஜய் அப்படின்னு கேட்க முடியாத அளவுக்கு நீங்க எதிர்குரல் எழுப்புனீங்கன்னா அந்த விஜயனுடைய பிரச்சாரம் மக்களிடையே போய் சேர்ந்து எப்படா வந்து ஓட்டு போடுவாங்க? நீங்களே அந்த பிரச்சாரத்தை டிவி கே தளபதின்னு சொல்லி சொல்லி தடை பண்ணிடுறீங்களே. அதனால முதல்ல விஜயனுடைய ஆதரவாளர்கள், ரெண்டாவது விஜய் ரசிகர்கள், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியில எப்படி நடந்துக்கணும். அதே மாதிரி திருச்சி மாவட்டம் என்பது பெரிய மாவட்டம், ஒம்பது தொகுதிகள் கொண்டது. ஸோ அந்த ஒம்பது தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை போட்டிருக்கணும். சனிக்கிழமை முழுவதும் திருச்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுவதும் திருச்சியை சுற்றி இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல இவ்வளோ கூட்டம் சேர்ந்துருக்காது. மொத்தத்தில் முக்கியமான வேலைக்கு போனான் பார், அவன் எல்லா பேரையும் நாசம் பண்ணியாச்சு. ஸோ அதனால் அந்த கூட்டத்தில் சிக்கனவங்க அத்தனை பேரும் விஜயை காரி துப்பாத குறை தான் கொலை வெறியில போனாங்க. ரெண்டாவது வந்திருக்கின்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் திருச்சியில் பார்த்தோம், முன்னாடி அரியலூரில் போய் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து பின்னாடியே விஜய் வண்டிக்கு பின்னாடியே போகிறான். அதனால் வந்திருக்கின்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கின்ற கூட்டம் இன்னொரு இடத்துல அப்படியே நகர்வதனால அந்த கூட்டம் ஹெவியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி திருச்சியில் இருந்த கூட்டம் அரியலூரில் இல்லை. இன்னும் பத்து நாள் தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனார்னு வச்சுங்களேன், இப்போ இருக்கின்ற கூட்டம் கூட அவருக்கு சேராது. விஜயை பார்த்து பார்த்து சலிச்சிருவாங்க. ஏன்னா விஜய் என்ற திரை கவர்ச்சிக்காக தான் அவங்கெல்லாம் வந்தாங்க. அதனால தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக போனார்னா அவருடைய மவுசு குறைஞ்சிடும்னு அவருக்கு தெரியும். அதனால தான் சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டிருக்காரு, இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்காரு. அவருக்கு எல்லா அரசியலும் தெரிகிறது. பெரும் கூட்டம் நம்ம பின்னாடி இருக்குதுன்னு காட்டிக்கிட்டே இருக்கணும் என்பதற்காக இந்த மாதிரி ஐடியாலாம் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த கூட்டம் நோட்டு கொடுத்தா கூட ஓட்டா மாறாது என்பது மட்டும் கல யதார்த்தம்.
மொத்தத்தில் டிவிகள் விஜயை தூக்கி வச்சு கொண்டாடுவதும் வருகின்ற கூட்டத்தை பற்றி பெருமையாக பேசுவதும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கட்சிகள் எதுவும் போயிடக்கூடாது, மூன்றாவது ஒருத்தருடைய தலைமையில ஒரு கூட்டணி போட்டு மூன்றாவது ஒரு அணி அமைக்க வேண்டும், அந்த அணியானது திமுக வெற்றிக்கு உதவணும், அதற்காகவே ஊடகம் வேலை பார்க்குது, அதற்காகவே விஜய்க்கு இவ்வளோ விளம்பரங்களும் இவ்வளோ விவாதங்களும் டிவியில் நடத்திட்டு இருக்காங்க. மற்றபடி மக்கள் நலனமெல்லாம் கிடையாது, வந்திருக்கின்ற கூட்டத்தை காட்ட வேண்டும் என்ற நோக்கமெல்லாம் கிடையாது. உண்மையாக சொல்ல போனோம்னா எடப்பாடி பழனிசாமியோ பாஜகவோ இந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்று ஊடகம் நினைத்து விட்டார்கள், அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனுடைய ஒரு விளைவாகத்தான் உள்ளொன்று புறமொன்று பேசுகிறது இந்த ஊடகம். இந்த ஊடகத்தையும் சரி, ரெண்டாவது அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிட்டு டிவியில் உட்காந்து கதறாங்களே அவங்க சொல்ற கருத்தையும் சரி, அதிமுகவினும் பாஜகவினும் காது கொடுத்து கேட்காம இருந்தாங்கன்னு வச்சுங்களேன் நல்ல வெற்றியை பெறுவார்கள். ஆனால் ஊடகம் சொல்றதெல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன் அதிமுக பாஜக காரங்க கெட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது விஜய் அவர்களுக்கு வந்திருக்கின்ற கூட்டம் எனக்கு தெரிஞ்சு திமுக ஓட்டை பிரிக்க போறாரு, நாம் தமிழர் கட்சி ஓட்டை பிரிக்க போறாருன்னு நல்லா தெரியுது. முக்கியமாக விசிகா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக காலியாக போகுது. அங்கே வந்திருக்கவங்க அத்தனை பேரும் பார்க்கும்போது தாழ்த்தப்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் யாருக்கு பெரும் பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா சீமான், திமுக, விசிகா இவங்க மூன்று பேருக்கு தான். அதனால அதிமுக பாஜக கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா கொள்கை எதிரி என்று அழகாக சொல்லி போட்டாரு பாஜகவை. அதனால இனி விஜயனுடைய ஆதரவாளர்கள் யாரும் பாஜகவும் இருக்க போறதில்ல, அதிமுகவும் இருக்க போறதில்ல. ஆனா திமுகவில் சிறுபான்மை வாக்கு கண்டிப்பா விஜய்க்கு போகும். மொத்தத்துல விஜய் அவர்கள் பெரும் கூட்டம் கூட்டி காட்டுறாருன்னா அந்த கூட்டம் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆப்பு தான் வைக்கும். அதனால திமுக, விசிகா, நாம் தமிழர் கட்சி எச்சரிக்கையா இருக்கணும் விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நாம முடிக்கிறோம். மொத்தத்துல விஜய்க்கு பெருங்கூட்டம் கூடனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் லாபம். மொத்தத்துல இந்த கூட்டமானது பொதுமக்களை கோபப்படுத்துறதுனால கொலவரியில் இருந்தாங்க, எங்கேயும் போக முடியாத அளவுக்கு எல்லாரையும் தடுத்து நிறுத்தினால போற வர மக்கள்லாம் காரி துப்பிட்டே போயிட்டாங்க. ஸோ எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிட்டேன். நாளைக்கு விஜய் அவர்கள் மற்ற கூட்டங்கள் என்ன பேசுறாரோ அவற்றையெல்லாம் காலையில பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.